பாஜகவில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேசிய அளவில் உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படும். பிறகு உட்கட்சி தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதன்படி கடந்த அக்டோபரில் தமிழக பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியது. ஒரு கோடி பேரை உறுப்பினராக சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் அதில் பாதியை கூட எட்ட முடியவில்லை. நவம்பரில் தொடங்கிய உட்கட்சி தேர்தலிலும் ஏராள தாராள சர்ச்சைகள் வெடித்து கிளம்பியிருக்கிறது. தேர்தல் முறையாக நடக்கவில்லை என கூறி பல இடங்களில் நிர்வாகிகள் விலகி வருகிறார்கள். இந்த கலவரங்களுக்கு மத்தியில் மாநில தலைவர் பதவிக்கான ரேஸ் சூடுபிடித்திருக்கிறது. தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள அண்ணாமலை தீவிரம் காட்டி வருகிறார். மறுபக்கம் நயினார் நாகேந்திரன், தமிழிசை, கே டி ராகவன், பொன்னார் என ஒரு கோஷ்டியே தலைவர் பதவிக்கு முட்டி மோதி வருகிறது. மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றது முதல் சீனியர்களை புறக்கணிக்கிறார். தனக்கு மட்டுமே விளம்பரம் தேடிக் கொள்கிறார் என பல புகார்கள் டெல்லிக்கு பறந்தது. அண்ணாமலை தமிழிசை இடையே நேரடியாகவே மோதல் வெடித்தது. இருவரையும் அமித்ஷா சமாதானம் செய்து வைத்தார். அப்போதிலிருந்து அண்ணாமலை மீது டெல்லி கடும் கோபத்தில் இருக்கிறது. இந்த அதிருப்தியை பயன்படுத்தி நயினார், தமிழிசை, கே டி ஆர், பொன்னார் உள்ளிட்ட தலைவர்கள் மாநில தலைவர் பதவிக்கு தீவிரம் காட்டி வருகிறார்கள். இந்த சூழலில்தான் டெல்லி பாஜக தலைமை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறுகின்றனர். அண்ணாமலையின் துடுக்குத்தனமான பேச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக விலக்குவதற்கு காரணமாக அமைந்தது. இதன் விளைவாக மக்களவை தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டு தனித்தனி அணியாக போட்டியிட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால் திமுக நாற்பதுக்கு நாற்பது என்ற கணக்கில் பெரிய வெற்றி பெற்றது. அதிமுக பாஜக இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் கட்டாயம் சில இடங்களில் திமுகவை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்க முடியும் என டெல்லி தலைமை நினைக்கிறதாம். எனவே சட்டமன்ற தேர்தலிலும் அந்த தவறை செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக உள்ளது. அதிமுக உடனான கூட்டணியினால் தற்போது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். கூட்டணி இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உள்ளதும் போய்விடும் என்று கருதுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது சமாளித்து கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான வேலைகளை பாஜக பார்க்க தொடங்கிவிட்டது என்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் சம்மந்தி வீட்டில் ரெய்டு, கட்சிக்குள் அவருக்கு எதிராக கலக குரல்கள், இரட்டை இலை வழக்கு என அடுத்தடுத்து நடைபெறும் சம்பவங்கள் நடைபெற்றது. அதிமுகவுக்கு ஆரம்பம் முதல் டெல்லி பாஜக மீது எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் தனது இருப்பை நிலைநாட்டிக் கொள்ள அண்ணாமலை வரையறை இல்லாமல் பேசுகிறார். அதை டெல்லி கண்டிக்கவில்லை என்பதுதான் நெருடலாக இருந்திருக்கிறது. அதை சரி செய்ய அண்ணாமலையை ஆஃப் செய்ய வேண்டும் அல்லது தேர்தல் முடியும் வரை அவரை மாற்றி அந்த இடத்தில் அதிமுக நிர்வாகிகளுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒருவரை கொண்டு வரலாம் என்று டெல்லி தலைமை ஆலோசனையில் உள்ளது. சட்டமன்ற குழு தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரனின் பெயர் இந்த விவகாரத்தில் அடிபடுகிறது.
அதிமுக அரசில் அமைச்சராக பதவி வகித்தவர். அத்துடன் தேர்தல் நேர பேச்சுவார்த்தைகளுக்கு நெளிவு சுழிவுடன் நடந்து கொள்வார். தமிழிசை பொன்னார் தலைவராக இருந்த போது நாடார் சமூக மக்களின் கவனம் பாஜக பக்கம் திரும்பியது. அதேபோல் எல் முருகன் தலைவர் பொறுப்பில் இருக்கும் போது தலித்துகளுக்கு முக்கியத்துவம் தரும் கட்சி என்று பேச முடிந்தது. தற்போது அண்ணாமலை மூலம் மேற்கில் கொங்கு வேளாண் சமூக மக்கள் பாஜக பக்கம் நகர தொடங்கியுள்ளனர். நயினார் நாகேந்திரன் தலைவர் பொறுப்புக்கு வந்தால் தென் மண்டலத்தில் பரவலாக உள்ள தேவர் சமூக ஆதரவு பாஜக கிடைக்கும் என்று ஒரு கணக்கு போடப்படுகிறதாம். அண்ணாமலை தலைமையை விரும்பாத கட்சியில் இருக்கும் சீனியர்களும் நயினாருக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். நிதின் கட்கரி மூலமாக பொன்னார் முயன்று வருகிறார். இருப்பினும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு குறுகிய காலமே இருப்பதால் புதிய தலைவரை நியமிக்க டெல்லி தயங்குகிறது. எப்படியோ விரைவில் புதிய தலைவர் நியமிக்கப்பட்டு விடுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.